பாருங்கள், நான் ஒரு 5 பிரெட் எடுத்து இந்த சைட்லெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுக்கு நான் ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். பால் ஒரு 100 கிராம் பால் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பொருள் எல்லாம் வச்சு தான் நம்ம ப்ரெட்டு முட்டை வச்சு ஒரு ரோஸ்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எல்லாமே போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பால் ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அடித்து விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல்லை வச்சிடலாம். அது தோசைக்கல்லை நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடாய் ஃபுல்லாக எண்ணெய் படணும். அப்போ தான் ரோஸ்ட்டு நல்லா வரும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டு துண்டு எடுத்து முட்டை பாலெல்லாம் கலந்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் ஒவ்வொன்றா நனைச்சி எடுத்து தோசைக்கல் மேலே போட்டுக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுடுங்க. சைட்லெல்லாம் லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்குது. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். அப்போ தான் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டு முட்டை வச்சு நான் ஒரு ரோஸ்ட்டு பண்ணேன், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். கலர் பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அடிக்கடிக்கு. உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இது எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.